யாருடைய வாயினின்றும் வெளிப்படும் மந்திரங்களால் தேவர்கள் தங்களுக்கு அளிக்கப்படும் ஹவ்யத்தை உண்பார்களோ, பித்ருக்கள் தங்களுக்கு அளிக்கப்படும் ஹவ்யத்தை உண்பார்களோ, அதைவிட உயர்ந்தது யாதுளது? பஞ்ச பூதங்களால் உருவாக்கப்பட்டவற்றுள் பிராணிகள் உயர்ந்தவை. பிராணிகளில் புத்தியால் ஜீவனம் செய்பவை உயர்ந்தவை. புத்தியுடையவற்றில் மனிதர்கள் உயர்ந்தவர்கள். பிராமணர்களிலேயும் வித்வான்கள் உயர்ந்தவர்கள். அவர்களிலும் தங்கள் அனுஷ்டானங்களில் புத்தியைச் செலுத்துபவர்கள் அதிலும் உயர்ந்தவர்கள். அவர்களிலும் அந்தந்த கர்மானுஷ்டானங்களை நன்கு இயல்பவர்கள் உயர்ந்தவர்கள். அவர்களை விட பிரம்ம ஞானிகள் உயர்ந்தவர்கள். பிராமணனுடைய உற்பத்தியே தர்மத்திற்கு சரீரம். பிராமணன் தர்மத்தைக் கடைப்பிடிப்பதற்காகவே படைக்கப்பட்டவன். அத்தகு தர்மத்தைக் கடைப்பிடிப்பதனால் பிரம்மத்தை அடைவான். எல்லா உயிர்களுக்கும் உரிய தர்மத்தையும் காக்கும் தலைவன் பிராமணன். பூமியிலுள்ள அனைத்தும் பிராமணனுடையது. எனவே பிராமணன் எல்லா செல்வத்துக்கும் உடையவனாவான். பிராமணன் தன்னுடைய செல்வத்தையே தான் அனுபவிக்கின்றான். தன்னுடைய ஆடைகளையே தான் உடுத்துகின்றான். தன்னுடைய செல்வத்தையே பிறருக்கு அளிக்கின்றான். ஞானியான ஸ்வயம்புவ மனு பிராமணனுடையவனாகவும் மற்றவர்களுடையவனாகவும் தர்மங்களைத் தெரிவிப்பதற்காக இந்த தர்ம சாஸ்திரத்தை வழங்குகின்றார். இந்த மனு தர்ம சாஸ்திரத்தை படிப்பதால் அடையும் பலன்களை அறிந்து பிராமணன் இந்த தர்ம சாஸ்திரத்தை நன்கு முயற்சியோடு படிக்க வேண்டும். சிஷ்யர்களுக்கு எடுத்துக் கூற வேண்டும். இந்த சாஸ்திரத்தை மிக்க நியமத்தோடு படிக்கும் பிராமணனுக்கு மனதாலும் வாக்காலும் உடலாலும் ஏற்படும் எந்த பாபமும் அண்டாது. அதாவது இதைப் படித்து அறிந்த பிறகு பாபமே செய்ய மாட்டான். இந்த சாஸ்திரத்தை படித்து ஓதுபவன் தன்னுடைய முன்னோர்களின் 7 தலைமுறையினரையும் தனக்குப் பின் 7 தலைமுறையினரையும் புனிதமாக்குகின்றான். இந்த பூமண்டலம் முழுவதையும் தானம் பெறுவதற்கு அருகதையுடையவனாகின்றான். அந்த தர்ம சாஸ்திர அத்யயனம் மனோரதங்களை பூர்த்தியாக்கும். இந்த தர்ம சாஸ்திரம் மிகவும் சிரேஷ்டமானது. ஞானத்தைப் பெருக்குவது, புகழைத் தருவது, தீர்க்காயுளைத் தருவது, மோக்ஷமடைய மேலான சாதனமாவது. இந்த தர்ம சாஸ்திரத்தில் அனைத்து தர்மங்களும் கூறப்பட்டுள்ளன. செய்யத்தக்கவைகளும் தகாதவையுமான தர்ம விஷயங்களையும் அதர்ம விஷயங்களையும் அவற்றின் பலன்களும் கூறப்பட்டுள்ளன. மேலும் நான்கு வர்ணத்தார் நித்யமாக கடைப்பிடிக்க வேண்டிய ஆசார விஷயங்களும் கூறப்பட்டுள்ளன. வேதங்களிலும் ஸ்மிருதிகளிலும் கூறப்பட்ட ஆசாரங்களே மேலான தர்மங்கள். எனவே மக்களின் நலன் கோரும் துவிஜன் ஆசார விஷயங்களில் எப்போதும் முயற்சியுடன் ஈடுபட்டவனாக இருக்க வேண்டும். பிராமணன், க்ஷத்திரியன், வைஸ்யன் என்ற மூவர்ணத்தாரும் துவிஜர்கள். ஆசாரத்திலிருந்து விலகிய பிராமணனுக்கு வேதாத்யயனத்தால் பலன் கிட்டாது. ஆசாரத்திலிருந்து விலகிய பிராமணனுக்கு வேதாத்யயனத்தினால் பலன் கிட்டாது. ஆசாரமானவனே சம்பூர்ணமான பலனைப் பெறுவான். ஆசாரம் என்பது தூய்மை. தூய்மையான அனுஷ்டானங்களை, பூஜைகளை தினமும் செய்பவனே ஆசார சீலன். இவ்வாறாக ஆசாரத்தை ஆதாரமாகக் கொண்டு தர்மம் இருப்பதை உணர்ந்து எல்லா தவங்களுக்கும் ஆசாரமே முதல் முக்கியத்துவமானது என்று முனிவர்கள் தெரிவிக்கிறார்கள். உலக உற்பத்திக்கும் சம்ஹார முறைகளுக்கும் விரத முறைகளுக்கும் பிரம்மசரீர விரத முறைகளுக்கும் இந்த தர்ம சாஸ்திரம் கூறப்பட்டுள்ளது. யாக முறைகளையும் யாகத்துக்கான லக்ஷணங்களையும் யக்ஞங்களின் லக்ஷணங்களையும் சிராத்த விஷயங்களையும் இந்த தர்ம சாஸ்திரம் கூறுகிறது. ஜீவன் நடத்துவதற்கான தொழில்களின் லக்ஷணங்களையும் இல்லறத்தானின் நியமங்களையும் சாப்பிடத்தக்க எவை, தகாதது எவை என்ற விஷயங்களைப் பற்றியும், மரண காலத்தில் ஏற்படும் தீட்டுகளைப் பற்றிய விவரங்களையும், பொருட்களின் தண்ணீர் முதலியவற்றால் கிடைக்கும் சுத்தி முறைகளையும் பற்றி இந்த தர்ம சாஸ்திரம் விளக்குகிறது. பெண்களுக்குரிய தர்ம விஷயங்களும், வானப்பிரஸ்தர்களுடைய தர்ம விஷயங்களும், சந்நியாச தர்ம விஷயங்களும், மன்னருக்குரிய தர்ம விஷயங்களும், மேஷத்துக்குரிய விஷயங்களும் இந்த தர்ம சாஸ்திரம் விளக்கப்பட்டுள்ளது. சாட்சிகளை விசாரிக்கும் முறைகள், பெண்களுக்கும் ஆண்களுக்கும் நடந்து கொள்ள வேண்டிய முறைகள், பாகப் பிரிவினை, சூதாட்டம், குற்றவாளிகளைத் தண்டித்தல் முதலான விஷயங்களும் இந்த தர்ம சாஸ்திரம் கூறப்பட்டுள்ளது. வைசியர்கள், சூத்திரர்கள் முதலானோரின் தர்ம அனுஷ்டான முறைகள், கலப்புத் திருமணம், ஆபத்துக் காலத்தில் கடைப்பிடிக்க வேண்டிய விதிமுறைகள், பிராயச்சித்த முறைகள் முதலான விஷயங்களும் இந்த தர்ம சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. தேகத்தை விடுதல், மூன்று வகையான கர்ம வினைகள் ஏற்படுதல், சாஸ்திரத்தில் செய்யச் சொன்ன, செய்யக்கூடாது என்று சொன்ன விஷயங்கள், பலாபலன்கள் முதலியனவும் இந்த தர்ம சாஸ்திரம் கூறப்பட்டுள்ளது. தேச தர்மங்கள், ஜாதி தர்மங்கள், குல தர்மங்கள், வேதத்துக்கு விரோதமானவர்களின் தர்மாதர்மங்கள் முதலியனவற்றையும் இந்த தர்ம சாஸ்திரம் எடுத்துரைக்கிறது. முனிவர்களே, நான் வினாவிய போது மனுவானவர் எனக்கு இந்த தர்ம சாஸ்திரத்தை எவ்வாறு உபதேசித்தாரோ அவ்வாறே இதை உங்களுக்கு எடுத்துரைக்கின்றேன்.